ஓ ஓ நெடில் ஓ. இது நெடில் ஓனா பாருங்க, இதை வந்து நீங்க வினாச்சல்னு சொல்லுவாங்க. நம்ம முதல்ல இதுக்கு ஓரெழுத்து ஒரு மொழிக்கான பொருளை மட்டும் பார்க்கணும். ஃபர்ஸ்ட் மதகு, அதாவது ஓ என்றால் நீங்க மதகு அப்படின்னு வச்சுங்க. ஓ அப்படின்னா நம்ம ஷர்ட்டு கிட்ட, டேம் கிட்ட ஷர்ட்டு கிட்ட போனா ஒரு சத்தம் கேட்கும். ஓ ஓன்னு ஒரு சத்தம் கேட்கும். சரியா? ஓன்னு ஒரு சத்தம் கேட்கும். சத்தம் கேட்கும் போது அப்ப அந்த எங்க கேட்கும் போதுன்னா ஷர்ட்டுன்னா மதகு. சரியா? இந்த மதகு கிட்ட சத்தம் கேட்குது. என்னன்னு போய் பார்த்தா அந்த டேம் நிறைய தண்ணி நிறைஞ்சு போய் ஒழுக ஆரம்பிக்குது. அது மட்டும் இல்லாம அங்க இருக்கிற கழிவு எல்லாமே அது வெளியே வர ஆரம்பிக்குது. சரியா? இதனால என்ன வரும்? அங்க இருக்கிற ஊருக்கு, அங்க இருக்கிற சுத்தி இருக்கிற கிராமங்களுக்கு என்ன வரும்? ஆபத்து வரும். இது வந்து மத்தவங்க என்ன சொல்லுவாங்க? இழிவா பேசுவாங்க நம்மள. சரியா? அந்த கிராமம் ஆயிடுச்சுன்னா என்ன பாத்தீங்களா, அவங்களுக்கு அவங்களாலே காப்பாத்திக்கணும்னு தான் சொல்லுவாங்க, இழிவா பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றான் ஒருத்தன் பாக்குறான், பார்த்துட்டு பயப்படுறான். அவன் பயப்படும் போது என்ன ஆகுதுன்னா ஐயம்னா குழப்பமாயிடும். சரியா? ஐயம்னா குழப்பமாயிடலாம். அதை அவன் தான் பாக்குறான், பார்த்துட்டு என்ன பண்றான்? குழப்பமாயிடுறான். குழப்பமாயிட்டு அவனுக்கு நினைவு வருது. யார் நினைவு வருதுன்னு பாத்தீங்கன்னா நான்முகனை நினைவு வருது. யார் நினைவு வருது? நான்முகன். சரியா? நான்முகனை நினைவு வருது. அவர் கூப்பிடுறான், நான்முகனே வந்து காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடும்போது நான் முகனைனாலும் சரி நான் முகம்னாலும் சரி ஓதான். சரியா? அதுதான் இங்க எழுதியிருக்காங்க. கூப்பிடுறாங்க. கூப்பிட்ட உடனே அழைக்கிறான். அழைத்த உடனே அவர் என்ன பண்றாரு? மகிழ்ச்சியோட வராரு. மகிழ்ச்சியோட வந்து என்னன்னு கேட்கிறாரு. வினானா என்ன என்னன்னு கேட்கறதா கேள்வி கேட்கிறாரு. என்னப்பா அப்படின்னு கேட்கிறாரு. கேள்வி கேட்கும்போது அவன் சொல்றான், இந்த மாதிரி நடந்த எல்லாத்தையும் சொல்றான். சொல்லும்போது அவன் சொல்றாரு, அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, ஒரு பரிகாரம் மட்டும் செய்ய அப்படின்னாரு. அதாவது பரிகாரம் பரிகாரம் அப்படின்றத பரிநிலை ஞாபகம் வச்சுங்க. பரிகாரம் சொல்றாரு. என்ன பரிகாரம் பாத்தீங்கன்னா, இந்த கொன்றை மலர் என்ன பண்றீங்கன்னா அந்த டேம் சுத்தி நீங்க வளருங்க. இந்த கொன்றை மலர் நிறைய வந்துச்சுன்னா எல்லாத்தையும் அமைச்சிடுவோம். அப்ப தண்ணி லீக்கேஜ் ஆகாது, நல்லா ஸ்ட்ராங் ஆயிடும் சொல்லிட்டு என்ன பண்றாரு? முடிச்சிடுறாரு. அடுத்தது ஏ. ஏ என்றால் ஒரு குறி. சரிங்களா? அதாவது குறிக்கிறது, ஒரு குறிப்பு சொல்லணும் ஞாபகம் வச்சுங்களா? எந்த இந்த அப்படின்னு சொல்லல, அதான் குறின்னா அதான் குறின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு வார்த்தை பாத்தீங்கன்னா வினா எழுத்து. சரியா? இது ரெண்டுமே வினா எழுத்து. நான் எப்படி சொல்றேன் பாருங்க. இதை செய்தவன் அவனோ அவனோ அப்படின்னா பாருங்க, அவனோனா என்ன சொல்லுவோம் இங்க? ஓ, அது வினா எழுத்து பார்த்தா இப்படி செய்யலாமோ, இப்படி செய்யலாமோ அப்படின்னு ஞாபகம் வந்துச்சுன்னா இந்த மோ வந்தாலும் அது வினா எழுத்து தான். சரியா? அடுத்தது பாருங்க, ஏ பாத்தீங்கன்னா இது குறின்னு சொல்லல, சுட்டு எழுத்துன்னு சொல்லலாம். எந்த எங்கு அப்படின்னு சொல்லிட்டு வரும்போதுனா எந்தனா ஒரு வார்த்தையை குறிக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது எங்கு, எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா அதான் சொல்லலாம், அது வினா எழுத்து. சரியா? அது எந்த இடத்துக்கு குறிக்குது. அது இல்லாம இது ஒரு சுட்டு எழுத்தாவும் சொல்லலாம், இது வினா எழுத்தாவும் பயன்படுத்திக்கலாம். சரியா? எங்கு, எப்படி அப்படின்றதுலாம் வருதுல, அது வினா எழுத்து. சரியா? ஆ ஆ என்றால் அழகு, சிவன், திருமால், நான்முகன், அசை, திப்பிலி, எட்டு என்ற எண் வடிவம், சேய்மை சுட்டு. பாருங்க, ஒரு அழகு அழகு அப்படின்னு வந்தா ஒரு பெண் ஞாபகம் வச்சுக்கோங்க. அழகு என்றால் ஒரு பெண் ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த பெண் அசையாம நிக்கிறாங்க. சரியா? இந்த பெண் அசையாம நிக்கிறா அப்படின்னு ஏன்னு பாத்தீங்கன்னா, சிவன், திருமால், நான்முகன் மூணு பேரும் வந்து நிக்கிறாங்க. சரியா? மூணு பேரும் முன்னாடி காட்சி அளிக்கிறாங்க. அப்ப அவங்க அம்மா சொல்றாங்க, நீ நேரா பார்க்க கூடாது கடவுளை, தப்பிடி அப்படின்னு தான் திப்பிடி ஞாபகம் வச்சுக்கோங்க. தப்பிடி, அது வணங்கணும், நம்ம பார்த்து நிக்க கூடாது, வணங்கணும் அப்படின்னு சொல்றாங்க. கடவுளை பார்த்துட்டு நிக்க கூடாது, வணங்கணும், இது தப்பிடி அப்படின்னு தான் திப்பிலி. சரியா? அப்படின்னு அவங்க சொல்லிடுறாங்க. இதோட முடிச்சுங்க. இந்த ஆ வார்த்தை பாருங்க, இத இப்படி நம்ம எழுதணும்ல, இதை எடுத்துட்டா இந்த எழுத்து எப்படி வரும்னா இப்படி எழுதலாம். இப்படி எழுதுங்க, இந்த கொம்பு படம் தான் வரும், சுட்டா என்ன ஆகும்? எட்டு மாதிரி வந்துடும். சரியா? ஆ வந்து எப்படி வரும்? எட்டு மாதிரி வந்துடும். முடிஞ்சா? அடுத்தது சேய்மை சுட்டு, அதாவது சேய்மையை குறிக்கக்கூடியது ஒண்ணு சுட்டு. நம்ம சுட்டு எழுத்து நமக்கு தெரியும், ஆ இ உ. சரியா? சுட்டு எழுத்துனாரு ஆ இ உ, இது நமக்கு தெரியும். அதுக்கடுத்து பாருங்க, சுட்டு எழுத்து தான் சொல்லிட்டேன். சுட்டு எழுத்து நமக்கு தெரியும், அகச்சுட்டு புறச்சுட்டு. இதுல இது சேய்மை சுட்டுன்னு சொல்றாங்க. ஏன் சொல்லுங்க? அந்த அப்ப தூரமா இருக்கிறத குறிக்கிறது. தூரமா இருக்கிறது குறிச்சா என்ன சொல்லுவோம்னா சேய்மை சுட்டு. சரியா? கிட்ட இருக்கிறத குறிச்சா இப்ப இந்த இந்த நபர், இவன், அவன், அது இவன் அப்படின்றத சேய்மை சுட்டுல வந்து. சரியா? இப்ப ஆளுக்கு முடிச்சிட்டோம். அடுத்தது ஈக்கு வர பாருங்க. ஈ அண்மை சுட்டு. இப்பதான் சொன்னல, அண்மை சுட்டு. இங்கே, இவன், அன்பு, இகழ்ச்சி, விகுதி. சரியா? அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இப்ப நம்ம சொல்லலாம், அது அண்மை சுட்டு என்பதை நீங்க அன்னை ஞாபகம் வச்சுங்க. நம்ம ஈ சுட்டு தெரியும், இருந்தாலும் அண்மை சுட்டு என்பதை அன்னை ஞாபகம் வச்சுங்க. அது ஞாபகம் வச்சுட்டு அவங்க சொல்றாங்க, இங்க இவன் அன்பு இல்லாம ரொம்ப என்ன இகழ்ச்சியா பேசுறான், அதாவது தகுதி இல்லாம பேசுறான், அதாவது விகுதி என்பதை தகுதி இல்லாம பேசுறான் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றாங்க? அவங்களோட பிள்ளை, யாரோ ஒரு பிள்ளை சொல்றாங்க. ஒரு பிள்ளைகிட்ட இன்னொரு பிள்ளைய பத்தி சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? அன்னை என்ன பண்றாங்க? அன்னை சுட்டி காட்டுறாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சுட்டி, அன்னை வந்து சுட்டி காட்டுறாங்கன்னா இங்கே இவன் அன்பு இல்லாம இருக்கிறான், இகழ்ச்சியா பேசுறான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க? இகழ்ச்சியா தகுதி இல்லாம என்ன பேசுறான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்றாங்க. நம்ம ஈ என்ன வந்தோம்? அண்மை சுட்டு. இங்கே இவன் அன்பு இல்லாம இகழ்ச்சியா தகுதி இல்லாம பேசுறான். அதாவது தகுதி என்பது விகுதி இல்லாம பேசுறான் தான் விகுதி. நான் வந்துச்சா? அடுத்தது பூ. பூ பாருங்க, ஊ என்றால் சிவனை குறிக்கக்கூடிய எழுத்து. நம்ம வழக்கமா பாத்தீங்கன்னா லெட்டர் எழுதும்போது சில பேர் இப்படி எழுதுவாங்க, பாத்தீங்களா? ஊ அப்படின்னா அந்த எழுத்துல தொடக்க எழுத்து சொல்லுவாங்க. ஊ என்றால் சிவனை குறிக்கிறது. சரியா? சிவன்கிட்ட போயிட்டு நான்முகன், நான்முகன் யாரு? பிரம்மன். பிரம்மன் என்ன பண்றாரு? அவர் சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, உமையவள், அதாவது உமையம்மை தான் உங்களுக்கு வந்து ரொம்ப பாசம் கிடையாது, நான் வந்து உங்களுக்கு இடையா இடைஞ்சலா இல்ல, இருந்தாலும் நான் சொல்றேன், அவங்கள விட நான் என்ன பண்றேன், ரொம்ப பாசமா இருக்கிறேன் அப்படின்னு உருக்கமா பேசுறாரு. ரொம்ப பாசமா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உருக்கமா பேசுறாரு. அவர் சிவனுக்கு நான் அது ஆச்சரியமா இருக்கு. ஆச்சரியமாயிட்டு என்ன சொல்றாரு, அவர் சுட்டி காட்டுறாரு. யார்கிட்ட? உமையவர்கிட்ட, அதாவது உமையம்மை சுட்டி காட்டுறாரு. பாத்தியா பாசம் எவ்வளவு வச்சிருக்காரு பாத்தீங்களா அப்படின்னு பண்றாரு, சுட்டி காட்டுறாரு. மறுபடியும் சொல்ற பாருங்க, சிவன்னா நமக்கு தெரியும், ஊர்னா சிவன். சிவன் நான் என்ன பண்றாருன்னா, உமையவள் மட்டும் தான் உங்களை பாசமா இல்ல, நானும் ரொம்ப பாசமா இருக்கேன் உங்களுக்கு, நான் இடைஞ்சலா சொல்லல, இடைச்சொல்லுன்றதை இடைஞ்சலா சொல்லல, நான் உங்க மேல ரொம்ப பாசமா இருக்குன்னு சொல்லிட்டு உருக்கமா பேசுறாரு. சிவனுக்கு என்ன ஆகுதுன்னா ஆச்சரியமாயிடுது. ஆச்சரியமாயிட்டு உமையவள் என்ன சொல்றாரு, சுட்டி கேட்டாரு, பாத்தீங்களா பிரம்மா வந்து என் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்காரு, நான் உங்களை வந்து என் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்காருன்னு சொல்லிட்டு சொல்றாரு. சரிங்களா?